மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவாலயம் திருப்பேரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் இந்த தொடரில் சொல்லிட்டு வரோம். அதனால் இந்த தொடரை கவனமாக பாருங்கள். இந்த தொடர் முழுசும் முழுசாக பார்க்காதவங்க எல்லா வீடியோவும் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவுடைய முதல் கமெண்ட்டில் எல்லா வீடியோவோட லிங்க் இருக்கும். அதே போல் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் எல்லா வீடியோக்களும் இந்த நாள் வரை இருக்கின்ற எல்லா வீடியோக்களும் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து எடுத்து தெரிஞ்சுக்கலாம். அன்பானவர்களே, இந்த ஜபமாலை பக்தியில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது என்னென்னா, உத்தரிக்கிற ஸ்தல ஆன்மாக்களை ஜபமாலை மீட்டு மோட்சத்திற்கு கூட்டிக் கொண்டு செல்கிறது. இதுதான் இன்றைய தலைப்பு. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் எப்படியும் தாத்தா பாட்டி இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு அம்மா அப்பா இருந்திருப்பாங்க. அந்த அம்மா அப்பாவுக்காக நீங்கள் என்றைக்காச்சும் பூசை வச்சுருக்கீங்களா? உங்கள் தாத்தா பாட்டியோடைய அம்மா அப்பா, அப்பா அம்மாவுக்கு வைப்போம், அதுங்களுக்கு தாத்தாவுக்கு வைப்போம். அந்த தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு வைக்கிறோமா? கிடையாது, மறந்து போயிருப்போம். அவங்க ஒரு வேளை ஒரு நூறு வருஷம் உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கணுன்ட்டுன்னு கடவுள் தீர்ப்பு போட்டிருந்தாருன்னா என்ன ஆகுறது? எப்படி மோசம் போக முடியும்? வாய்ப்பே இல்லை. நாம் இங்கே உலகத்தில் ஜெபம், தர்மம், திருப்பலி இது மூணும் வச்சாதான் அவங்க மோட்சம் போக முடியும். இந்த அதுலேயும் குறிப்பாக ஜெபமாலை ஜெபித்தால் ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு புதுமை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். திருச்சபை ஜெபமாலை ஜெபிப்பதற்கு நிறைய பலன்களை வ வழங்கியிருக்குது. பரிபூர்ண பலன், பகுதி பலன், இது சாதாரண பலன்கள்லாம் நிறைய நமக்கு வழங்கியிருக்கு. அந்த மாதிரி பலன்களை பற்றி அலட்சியம் செய்ய வேண்டாம். பிளாமின் என்பவரும் இன்னும் பலரும் அலெக்சாண்ட்ரா என்ற இளம் பெண்ணை பற்றிய இந்த வரலாற்றை எழுதியுள்ளனர். இந்த பெண் ஒரு புதுமையால் மனந்திருப்பப்பட்டாள். புனித சாமிநாதர் இவளை ஜெபமாலை பக்தி சபையில் சேர்த்திருந்தார். அவள் இறந்த பின் அவருக்கு தோன்றி தான் எழுநூறு ஆண்டுகள் உத்திரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும்படி தீர்ப்பு பெற்றதாக அறிவித்தாள். ஒரே ஒரு நிமிஷம் எரியிற கேண்டில் மேலே நம்ம இப்படி கையை வச்சோம்னா முடியவே முடியாது. ஒரு நிமிஷம் இல்லை, பத்து செகண்டு. ஆனால் ஒரு ஆன்மா எழுநூறு வருடம் தீயில துன்பப்படணும்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு. புனித சாமிநாதர் இவளை ஜெபமாலை பக்தியில் சேர்த்திருந்தார். அவள் இறந்த பின் அவருக்கு தோன்றி தான் எழுநூறு ஆண்டுகள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும்படி தீர்ப்பு பெற்றதாக அறிவித்தாள். காரணம் இரண்டு, அவளுடைய சொந்த பாவங்களும் அவளுடைய உலகப்போக்கான வாழ்வின் துர்மாதிரிகையால் மற்றவர்கள் செய்த பாவங்களுமே. இந்த ரெண்டும் சேர்ந்து அவளை எழுநூறு வருஷம் உதிரி ஸ்தலத்தில் தீர்ப்பு வாங்கி கொடுத்துருச்சு. எரியணும், நெருப்பிலேயே வே வேகணும்.
இவள் புனித சாமிநாதரிடம் தன் வேதனைகளை குறைக்கும்படி ஜெபிக்கவும் ஜெபமாலை சபையினரும் ஜெபிக்குமாறு கேட்கவும் வேண்டினாள். புனித சாமிநாதரும் அவள் கேட்டவாறே செய்தார். அப்போ உத்திரிக்கிற ஸ்தலத்திலிருந்து ஆன்மா அந்த சாமிநாதர்கிட்ட வந்திருக்குது. இப்போ உத்திரிக்கிற ஸ்தலம் இருக்கிறது உண்மை, அங்கே இருக்கிற ஆன்மாக்கள் துன்பப்படுறாங்கிறது உண்மை, அவங்க வந்து நமக்கு உதவி கேட்கறதெல்லாம் உண்மை. அதன் பிரகாரம் அவர் செயல்பட ஆரம்பித்தார். சாமிநாதர் ஜெபிச்சார், மற்ற எல்லாரையும் ஜெபிக்க வைத்தார், ஜெபமாலை ஜெபிக்க வைத்தார் அவர், அந்த ஆன்மா மோட்சம் போகணுன்ட்டு. இரண்டு வாரம் கடந்த பின் அவள் சூரியனை விட அதிக ஒளியோடு அவருக்கு தோன்றினாள். ஜெபமாலை சபையார் அவளுக்காக செய்த மன்றாட்டுகளினால் வெகு விரைவில் அவள் விடுதலையாக்கப்பட்டாள். உத்திரிக்கிற ஆன்மாக்கள் புனித சாமிநாதருக்கு சொல்லும்படி ஒரு செய்தி கூறியதாகவும் அவள் சொன்னாள். அதாவது அவர் ஜெபமாலையை தொடர்ந்து பிரசங்கித்து வர வேண்டும் என்றும் அவருடைய உறவினர்கள் அவர்களுக்காக ஜெபமாலைகள் செய்து ஒப்பு கொடுக்குமாறு கேட்க வேண்டும் என்றும் அவர்கள் விடுதலை பெற்று மோட்சம் சேர்ந்ததும் இவ்வாறு வேண்டிக் கொண்டவர்களுக்கு நிரம்ப பலன்களை பெற்றுக் கொடுப்பார்கள் என்றும் புனித சாமிநாதரிடம் கூறும்படி அந்த ஆன்மா கேட்டுக்கொண்டன. இப்போ மூன்று விஷயம் நடந்திருக்கு. இந்த ஜெபமாலையினால் அந்த ஆன்மா விடுதலை ஆனதுக்கு அப்புறம் அவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. எங்கேருந்து? உத்திரிகை ஸ்தலத்திலேருந்து நமக்கு வந்து அட்வைஸ். ஒன்று, உத்திரிக்கிற ஸ்தல ஆன்மாக்கள் ஜபமாலையை அவங்களுக்காக ஜபமாலையை நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை அந்த உத்திரி ஸ்தல ஆன்மாக்கள் சொல்லியிருக்கு. ரெண்டாவது, அவருடைய உறவினர்கள் எல்லாரும் ஜபமாலை செய்து ஒப்பு கொடுக்க வேண்டும். வீட்டில் யாராச்சும் இறந்தாங்கன்னா அவங்களுக்காக ஜபமாலை ஜெபித்து ஒப்பு கொடுத்தாவே போதும். பூசை வைக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஜபமாலை தான். ஜபமாலை ஒப்பு கொடுத்தால் போதும், மோட்சம் போகலான்ட்டு உத்திரி ஸ்தல ஆன்மாக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, விடுதலை பெற்று மோட்சம் சேர்ந்ததும் இவ்வாறு வேண்டிக் கொண்டவர்களுக்கு நிரம்ப பலன்களை பெற்றுக் கொடுப்பார்கள். அப்போ நாம் அவங்களுக்காக ஜெபமாலை வேண்டினால் அவர்கள் நமக்கு மோட்சத்தில் போய் ஆண்டவர்கிட்டையும் மாதாட்டையும் நிறைய நமக்கு தேவையான எல்லா வரங்களையும் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மூன்று கருத்தும் எதில் நிறைவேறுதுன்னா ஜபமாலையில் நிறைவேறுது. அப்போ நம்ம இறந்து போன நம்ம அம்மா அப்பா கூட பிறந்தவங்க அவங்களுக்காக நம்ம ஒரு நாள் நவம்பர் மாதத்தில் பூசை வச்சுட்டா மட்டும் போதாது, அல்லது மாதம் ஒரு பூசை வச்சுட்டா மட்டும் போதாது. ஒருவேளை அவங்க இந்த இப்போ வரலாறுல படிக்கிற மாதிரி ஒரு ஏழ்நூறு வருஷம் எட்நூறு வருஷம் உத்திரி ஸ்தல ஆன்மா உத்திரி உத்திரி ஸ்தலத்தில் வேதனைப்படணும்னு கடவுள் எழுதியிருந்தாருன்னா என்ன ஆகுது? ஜபமாலை ஜபமாலை ஜபமாலை. தாத்தா பாட்டிக்கு நம்ம வைப்போம், அவங்க தாத்தா பாட்டிக்கு நம்ம வச்சுருக்கோமா யாருன்னு கூட தெரியாது. அப்போ தொடர்ந்து நாம் ஜபமாலையை ஜெபித்தால் உத்திரி ஸ்தல ஆன்மாக்கள் எல்லாரும் மோட்சம் போவார்கள். அது இன்றைய செய்தியாக நமக்கு இருக்குது. அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவனின் இந்த தூதராக இருந்து நீங்கள் இந்த பக்தியை பரப்புங்கள், ஜபமாலை பக்தியை. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதா என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.